இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 596. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 873 206. 5/11/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 606 067. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை என்ன கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும். நாங்கள் மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போங்க. சரிங்களா? அது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம ஒரு 3 மணிக்கு ஓப்பன் போஸ்ட் போட்டுட்ருக்கோம். கொஞ்சம் முடிஞ்ச மட்டும் கொஞ்சம் முன்னாடி பண்ணலாங்க. சரிங்களா? அது உங்கள் கையில் இருக்க. ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். போன மாதத்துக்கு, அதாவது அக்டோபர் மந்த்துக்கு 12 வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். 2 டேரக்ட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டெய்லிங்க, மீண்டும் சொல்கிறேங்க, டெய்லியுமே 2D winning நம்ம தந்துட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லைன்னா இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பர் எடுங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுக்கக்கூடிய எம்சி guessing மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி எடுத்துங்க. இப்போ 067க்கு நம்ம எந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 062 கொடுத்துருந்தோம், 0068 கொடுத்துருந்தோம், 867 கொடுத்துருந்தோம். சரிங்களா? இன்னும் நிறைய நம்பர் கொடுத்துருக்கோம். வின்னிங் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். ஏபிசி ஃபுல் வின்னிங், நல்ல வின்னிங் வந்திருக்கு நமக்கு. ஏன்னா எல்லா போர்டுமே நம்ம பாஸ் பண்ணியிருப்போம், பிசியும் பாஸ் பண்ணியிருப்போம், ஏசி எல்லாமே வந்திருக்கும். ஏபிபிசி ஏசிலையும் பார்த்தீங்கன்னாலுமே நம்ம 6706 இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூலில் தான் நம்ம வெற்றி வாய்ப்பை இழந்திருப்போம். 3D வந்து நமக்கு மிஸ் ஆகிருக்குங்க. இருந்தாலும் போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம 6706 நம்ம கொடுத்துருந்தோம், அதுக்காக சொல்கிறோம். நம்ம வீடியோவில் எந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா சரிங்களா? 0 67. சரிங்களா? 0 6 பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்க. 0 6. சரிங்களா? 0 6 அப்படின்ற பெயர் இங்கே இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி 62 கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். பாருங்கள், அண்டர்லைன் பண்ணியிருக்கோம். 67 பவரில் தான் போயிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னாலும் தெரியுங்க, 0 67க்கு தெரியுதுங்களா? 0 67 பவரில் தாங்க நமக்கு மிஸ் ஆகிருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா 6 ரிப்பீட் வரும்னு சொல்லி வச்சுங்க, சொல்லி வச்சு தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. சரிங்களா? சொல்லி வச்சிருந்து தட்டி எடுத்துக்கிறோம். 6ஆம் நம்பர் மீண்டும் ரிப்பீட் வருதுங்க, பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லிட்டு 0 இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா 0 82 அந்த மாதிரி கொடுத்துருப்போம். அங்கே பார்த்தீங்கன்னா 0 87. சரிங்களா? 0 87 0 2 பயன்படுத்துங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். 0 62 அண்டர்லைன் பண்ணி சொல்லியிருந்தோம். ஸோ இதுவும் பவரில் தான் உங்களுக்கு போயிருக்கும், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் விட்டுருப்போம். அதேமாதிரி 0 60. புரியுதுங்களா? நம்ம அண்டர்லைன் பண்ண நம்பர்லேருந்து அப்படியே எல்லாமே வந்திருக்கு. சரிங்களா? ஜஸ்ட் பவரில் தான் மிஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சியில் நல்ல ஒரு வின்னிங் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட் பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம இப்போ இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு. சரிங்களா? Single board A board. A board பார்த்தீங்க அப்படின்னா 8 9 3 5. பி போர்டு 7 6 2 4. C board அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4 3 8 0 7ங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நேற்று மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு 3D தட்டி தூக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதை எல்லோரும் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஃபஸ்ட்டு 3 நம்பர் இம்பார்ட்டன்ட்டுங்க. சரிங்களா? இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் மார்க் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? எப்போவுமே ஃபஸ்ட்டு 3 நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? சி போல் நம்ம எல்லா நம்பருமே பார்ப்போங்க. சரிங்களா? அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே மாதிரி இங்கேயும் 7. புரியுதுங்களா? 3 இதுலேயும் ஒரு நம்பர் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலேருந்து கண்டிப்பாக இந்த 4 நம்பர்லேருந்து கண்டிப்பாக 2 நம்பர் போர்டில் இருக்கணும். அப்படி தான் என்னுடைய guessing அமைஞ்சிருக்கு. உங்கள் கணக்குலேயே அது வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் ஏற்கனவே சொன்னேன் 8 7 8 6. சரிங்களா? அப்படி தான் மேட்ச் பண்ணியிருக்கேன். ஏதாவது நீங்கள் ஒரு பேர் விட்டுருந்தாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. 8 4 0 8 0 3 0 2 0 வச்சு இந்த 3 நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். 9 2 9 7ங்க இது. சரிங்களா? 9 7 9 0 9 5 இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் அதாவது இப்படி எழுதுறது போகிறோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் மிஷின் நம்பரில் இந்த நம்பர் இறங்கலாம் எடுத்து யூஸ் பண்ணலாம். சரிங்களா? 4 3 8 8 4 4 8 1 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு 3D இருக்குங்க. இதில் எல்லா போர்டுமே பாஸ் ஆகும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா?
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்டில் அதிகப்படியான கணக்கில் போகிறது பார்த்தீங்கன்னா நான் 8 4 போகிறேன், சரிங்க. 8 4 சப்போர்ட்டுக்கு 7ஆம் நம்பர் தெரியுங்க. சிங்கிள் போர்டில் இதை நம்ம கொடுத்துருக்கோம். நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. சிங்கிள் போர்டில் அதை நம்ம அப்படியே கொடுத்துருக்கோம். அதை தான் ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம். அப்போ கண்டிப்பாக ஒரு 3Dக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதேமாதிரி இந்த 6 2, சரிங்களா? இது எல்லா நம்பருமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக அதில் இருந்து 2 நம்பர் வரும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இந்த 6 2 என்னன்றது தெரிஞ்சால் ஓகே, தெரியாதவங்க ஒரு நிறைய வீடியோ பின்னாடி போய் பாருங்கள், நிறைய வீடியோ போட்டிருக்கோம், எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து 3D numbers பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறேன். நல்லா புரிஞ்சுக்காங்க, ஃப்ரீ ஆஃப் guessing. இந்த guessing வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம். இந்த ஃப்ரீ ஆஃப் guessing நம்ம கொடுக்குறது. இந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் வரக்கூடிய guessing நம்ம எடுத்து ஒரு 3 மணிக்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுறோம், சரிங்களா? நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியதும் ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான். நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தான் எடுத்து கொடுக்குறோம். எப்படி வீடியோ எடுக்கிறோம், என்ன பண்ணுறதெல்லாம் நம்ம வீடியோ ட்ரிக்ஸ் வீடியோவில் போட்டிருக்கோம், சரிங்களா? போய் பாருங்கள். எவ்வளோ நம்பர் இருக்குது, எவ்வளோ நேரம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஒரு 5 மணி நேரம் டு 6 மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் தான் guessing எடுத்து தான் வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ அதுக்காகவாது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் நம்ம உங்களை கேட்குறோம், சரிங்களா? அது நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம், நீங்களும் எங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணக்கூடியதான். ஒன்று லைக் பண்ணுங்கன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். கொஞ்சம் பண்ணி விடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் கொடுக்குறோம். போன மாதத்துக்கு 12 வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த ஒரு சாதாரண ஒரு லைக் தாங்க. அந்த லைக் வந்து எங்களை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும், சரிங்களா? அது நாங்கள் இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட MC guessing group, machine number guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் இந்த மாதத்துக்கு, அதாவது அக்டோபர் மந்த்துக்கு 12 கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக MC guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. MC கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D தட்டி தூக்குங்க. இப்போ நம்ம 360 நம்பர் போயிடலாங்க, சரிங்களா? 3D numbers கொடுத்துருக்கோம். 968 874 பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 67 087 தெரியுங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு ஃபாலோயிங் நம்பர். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இந்த ஃபஸ்ட்டு எழுதின 3 நம்பரும் ஃபாலோயிங் நம்பர். 987 043 இந்த 3 நம்பரும், சரிங்களா? இந்த 3 நம்பருமே நமக்கு ஒரு ஃபாலோயிங் நம்பர். ஸோ கண்டிப்பாக மிஷின் நம்பரில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு, எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து 66388ங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2 957, சரிங்களா? 957. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2 7 2 9 290. இந்த பார்த்தீங்கன்னா இந்த 2 9 9 2 9 7 அந்த பேர் வரும். அதை நம்ம மேலே கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 7 3 3 9ங்க. தெரியுதுங்களா? இதில் இந்த பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 297 இருக்கும், 729 இருக்கும், 257 இருக்கும், 290 இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த பேரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒருவேளை மிஷின் நம்பரில் இது இறங்கிட்டால் அடுத்தது இதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா கடைசி இருக்க ரெண்டு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 8 246ங்க. சரிங்களா? 6 7 7 605 548 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நம்பரே பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் இதை விட இன்னும் ஒரு 5 நம்பர் சேர்ந்துருக்குங்க. ஸோ 90% நம்பர் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டில் அப்படியே நீங்கள் கம்பேர் பண்ணால் போதும். இந்த இதுதான் உங்களுக்கு முழுக்க முழுக்க இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் பாருங்க. சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் டு ஒரு நாள் 3D winning கொடுக்குறோங்க. ஒரு மாதத்துக்கு மினிமம் 10 வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதாவது நான் சொல்கிறது வின்னிங்னா 2D winning கிடையாதுங்க, 3D winning. சரிங்களா? 3D ABC 3D winning நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறோங்க. சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் 3D எடுத்துக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.